ஃபேஸ் பண்ணீங்க?
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி எண்பது தொகுதியில் பவர் கட் பண்ணாங்க.
ஆ ஓகே
அது காலையில் நடந்தாலும் பவர் கட்டு தான், ஈவினிங் நடந்தாலும் பவர் கட்டு தான்.
ஓகே
காலையில் பவர் கட்டு பண்ணால் எல்லாம் வந்து மத்தியான நேரம் நம்ம நடக்க ஆரம்பிப்போம், இப்போ மூடிட்டு போயிடுவான் கடையை. காலையிலனா ஈவினிங்னா சுத்தம் இருட்டு. இந்த மாதிரி லைட்டு நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல, உங்களுக்கு அதை ஒரு நாலு பேர் பிடிச்சிட்டு வருவாங்க.
யா யா தீப்ப தீப்பந்த மாதிரி.
அதை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, என்ன லைட்டு பிடிச்சிட்டு வரையே, நாங்கள் தெரிய மாட்டோம்யா, நாங்கள் என்ன ஸ்டாலின் கலர்லையா இருக்கோம், நாங்கள் தெரிய மாட்டோம், லைட்டு வேணும் எங்களுக்கு.
ஆ ஆ
நாங்கள் சார் இந்த மண்ணின் மைந்தர்கள், நாங்கள் வந்து இந்த மண்ணுக்கு என்ன கலரோ அதுதான் எங்கள் கலர், அதனால் வந்து லைட்டு தேவை எங்களுக்கு. அதில் நாங்கள் கூச்சப்படலையே, நாலு க லைட் வச்சுக்கிட்டு. ஏன்னா நமக்கு நம்மளுடைய இலக்கு ரொம்ப முக்கியம், நம்ம அடைய வேண்டிய அது ரொம்ப முக்கியமே தவிர இது சின்ன சின்ன ட்ரோல்ஸ் எல்லாம். ஆனால் எல்லா இடத்துலையுமே போலீஸ் சப்போர்ட் ஜீரோ.
போலீஸ் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
இல்லை அவங்க முடிஞ்சாதான் பிரச்சனை பண்ணுவாங்களே தவிர, ஏன்னா அவங்களுக்கு கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போலீஸ் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.
ஆ கரெக்டா. இல்ல இல்ல அவங்கள ஒதுங்கி நிக்க சொல்லிட்டாங்க, அவங்க ஒதுங்கி நின்னாங்க, அவ்வளவுதான்.
இப்போ அந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தது it's not a joke.
And இன்னொன்னு, ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கல.